கோவை மாவட்டத்தில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக அனுகிரகம் என்ற ஆதரவு இல்லம் இயங்கி வருகிறது. இங்கு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் 55க்கும் மேற்பட்டோரை வைத்து கவனித்து பராமரித்து வருகிறார்கள். இந்த இல்லத்தை தொடங்கி கடந்த 6 ஆண்டுகளாக திரு ரவிச்சந்திரன் என்பவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இது ஒரு அரசு பதிவு பெற்ற இல்லமாகும். இந்த இல்லத்தை சார்ந்த 55 நபர்களை மகிழ்விக்க ஊட்டிக்கு சுற்றுலா அழைத்து வந்திருந்தனர். இவர்கள் ஊட்டியில் பல்வேறு இடங்களை பார்த்த பின் உதகை அரசு தாவரவியல் பூங்காவிற்கு வந்திருந்தனர். இவர்கள் பூங்காவிற்கு வரும்போது சுற்றுலா பேருந்து கார்டன் வரை செல்ல அனுமதி இல்லாததால் பேருந்தை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு நடக்க இயலாத 55 நபர்கள் அவர்களின் சைக்கிளில் சிரமத்துடன் பூங்கா வந்து சுற்றி பார்த்துள்ளனர். பூங்காவை பார்த்துவிட்டு திரும்பும்போது அவர்களது பேருந்துக்கு செல்ல சிரமம் ஏற்பட்டதால் அவர்கள் பேருந்தை பூங்கா வாசல் வரை வர அனுமதி வாங்கித்தர கேட்டதை அடுத்து ராகம் தொலைக்காட்சி போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர் திரு அருண் அவர்களை தொடர்பு கொண்டு கோரிக்கை வைத்ததை அடுத்து அவர் பேருந்து பூங்கா வரை செல்ல அனுமதி அளித்தார். பூங்கா நிர்வாகமும் பேருந்து பூங்காவிற்குள் வர அனுமதி வழங்கியதால் சுற்றுலா வந்திருந்த தண்டுவடம் பாதிக்கப்பட்டு நடக்க இயலாத நபர்கள் 55 பேரும் சிரமமின்றி பேருந்தில் ஏறிச் சென்றனர். ராகம் தொலைக்காட்சியின் கோரிக்கையை ஏற்று நடக்க இயலாதவர்களின் நிலையறிந்து பேருந்தை பூங்காவிற்குள் செல்ல அனுமதி அளித்த உதகை போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் அருண் அவர்களுக்கும் பூங்கா நிர்வாகத்திற்கும் ராகம் தொலைக்காட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் அன்பராகம் நேயர்களே. அனுகிரக முதுகு தண்டுவடம் காயமடைந்தவர்கள் இல்லத்துல வந்துட்டு உதகை வந்து சுற்றுலாக்காக வந்திருக்காங்க. ரொம்ப அழகா உதகை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கிளைமேட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு முதல் முறையாக ஊட்டிக்கு வந்திருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த இல்லத்துல இருக்கக்கூடிய திரு ரவிச்சந்திரன் அவர்கள், அவர் தான் இந்த இல்லத்தை நடத்திட்டு வர்றாரு. அவர்கிட்ட நம்ம பேசிக்கலாம்.
வணக்கம், என் பேர் ரவிச்சந்திரன். ஒரு 10 வருஷமாக இந்த முதுகுத்தண்டோடும் காயமடைந்த இல்லம் செயல்பட்டு நடத்திட்டு வரோம். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம், வாகராயம்பாளையம். எல்லோரும் ஒரு பெட்லேயே இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மாற்று ஒரு பொழுதுபோக்காகவும் ஒரு மன மாற்றத்துக்காகவும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது கிளைமேட். ஓகே.
சார், இப்போ இந்த முதுகு தண்டு பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லைங்க சார், அது என்ன ஸ்பெஷல் உங்க இல்லத்துல?
முதுகுத்தண்டம் காயமடைந்தோருக்குன்னு இல்லம் எங்கேயும் இல்லை. தமிழ்நாட்டில் எங்கள் ஒரே ஒரு இல்லம் தான் இருக்குது. இந்தியாவிலேயே ஒரு இல்லம் தான் இருக்குது. இதில் வந்து இடுப்பு கீழே எந்த தண்டுவடத்தில் எந்த இடத்துல அடி வருதோ அது சென்ஸ் லாஸ் ஆயிரும், உணர்வு இருக்காது. யூரின் மோஷன் போகிறதுல ப்ராப்ளம் இருக்குது. பிளாடர் கண்ட்ரோல், பவுல் கண்ட்ரோல் இருக்காது. அதை மேனேஜ் பண்ணுறது தான் கஷ்டம். அதை மேனேஜ் பண்ணி லைஃப்பை கொண்டு போகணும். ஒரு மேனேஜிங் கண்டிஷன், அவ்வளோதான்.
சார், ஒரு சில பேர்த்துக்கு நம்ம கேட்குறப்போ அவங்க விபத்துனால அடிபட்டுருச்சு, ஒரு வாகனத்து மூலியமாகவும் பில்டிங் மேலேருந்து விழுந்திருக்குன்னு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கவங்க உங்க இல்லத்துல வந்துட்டு எப்படி அட்மிஷன்?
அதான் அடிபட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சாவே நாங்கள் வந்து அந்த ஐடி கார்டு வச்சுருப்பாங்க, டாக்டர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி என்ன லெவலில் அடிபட்டிருக்கு, எத்தனை வருஷம் அடிபட்டிருக்குன்னு தெரியும். அப்படி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் இடம் கொடுத்து வச்சுருக்கிறோம். எல்லாமே ஃப்ரீ தாங்க, எதுவும் அமௌண்ட்டெல்லாம் எதுவும் இல்லை, ஃப்ரீயாக தான் ரன் பண்ணுறோம்.
முற்றிலும் இலவசமா.
ஆமாம்,
ஸோ இங்கே வந்து பார்க்குறப்ப எல்லாருமே பாருங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இவங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் நம்ம பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கப்போ ஊட்டி அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதோட காட்சிகள்லாம் பார்க்கலாம். எல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது, எதனால அந்த முதுகு தண்டு பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடியவங்களாம் வந்துட்டு ஊட்டி வந்துட்டு ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் இந்த கிளைமேட் எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படின்றோம். ஏன்னா ஊட்டியை பொறுத்த வரைக்கும் கிளைமேட்டுங்கிறது ரொம்ப கோல்டான கிளைமேட். இந்த சமயத்தில் இந்த கோல்டான கிளைமேட்லாம் நாங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பஸ் இங்கே வரக்காக நம்ம கேட்டிருந்தோம். உடனே காவல்துறையினர் வந்துட்டு இவங்களுக்காக சரி பஸ் வந்துட்டு இந்த கார்டன் பகுதிக்குள்ளேயே வந்துட்டு இவங்களை எல்லாம் அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி, இவங்க வந்த வாகனம் வந்துட்டு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அந்த கார்டன்ல இவங்களையெல்லாம் நீங்க பார்க்கலாம். ரொம்ப அழகா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஊட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லைங்க? ரொம்ப பிடிச்சிருக்குங்களா? எப்படி இருக்குங்க ஊட்டி?
நான் அருமையாக இருக்குது. நான் முதல் முறையாக இப்போ தான் வரேன்.
அருமையா. ஓகே, எல்லாம் முதல் முறையா?
நான் இந்த 57 வயசுக்கு இது வரைக்கும் ஊட்டி பார்த்ததில்லை.
எப்படி இருக்கு சார் ஊட்டி எல்லாம்?
ஊட்டி செம்மையாக இருந்தது. ஊட்டி கிளைமேட் அருமையாக இருந்தது.
ஓகே சார், ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தீங்க. ஓகேங்க சார், எல்லாம் சேஃபாக இருங்க. Thank you, thank you.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.